நாலு சின்னத்தில் எந்த சின்னம் அந்த கட்சிக்கு ஏற்ற மாதிரியே இருக்குப்பா, அவங்க பேசுறதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குப்பா, இல்லை அந்த தலைவருக்கு ஏற்ற சின்னம் மாதிரியே இருக்குப்பா நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒரு சின்னம்?
நாலு சின்னம் ஒன்று ஒன்று சொல்லணுமா?
ஆமாம்.
ஒன்றுன்னா வந்து இப்போதைக்கு வந்து விசில்.
விவசாய சின்னம்.
சீமானுக்கு மட்டும் தான் சின்னம் பொருந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
சூரியன் உதிச்சாதான் விவசாயம் செய்ய முடியும். சூரியனே உதிக்காம எப்படி விவசாயம் செய்வீங்க?
மலையிலேருந்து ஒரு சூரியன் உதிச்சு வருது, உதிச்சு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த டிஎம்கே பார்ட்டி தமிழ்நாட்டை ரூல் பண்ணாதான் ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவங்க வச்சிருக்காங்க சின்னத்தை.
ஆனால் அந்த மலைகளே இல்லாமல் உடச்சி சில பேர் விஜய் அவர்களோட இந்த விசில் சின்னம் பக்காவாக அவருக்கு பொருந்திருக்கு.
ஏங்க சும்மா இருங்க நீ வேற.
ரசிகர்கள் பூரா விசில் அடிக்கிறாங்கல்ல, அதனால தான் விசில் கொடுத்துருக்காங்க.
அதே கத்துவீங்க.
இப்போ விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, இன்னும் கத்துவோம்.
எல்லாம் நம்ம காசு பணம் சம்பாதிக்கலாம், பட் அரிசி சோறு சம்பாதிக்க முடியாது. அது விவசாய சேத்துல வச்சா தான் நம்ம.
இப்போ விவசாயன்றது வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய முதுகெலும்பு, பேக் போன். ஸோ அந்த விவசாயத்தை வந்து சின்னமாக வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது.
விவசாயத்தை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் இவர் அதை தான் பேசுகிறாரு.
தமிழ் இனத்துக்காக ஒரு போராடுறாரு. ஸோ எது ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர் தான் முன் முன்னாடி வந்து குரல் கொடுக்குறாரு. ஸோ தலைவன்னா அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி எல்லா மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கார்.
எல்லாருமே வந்து விவசாய தொழில்களை யாருமே பெருசாக மதிக்கிறது இல்லை. விவசாயிக்கு ஒன்றா கேள்வியோடு கேட்கறது கிடையாது. இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறவன் அவன் அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம்லாம் வந்துட்டு வெல் செட்டில்டாக இருக்கான். ஆனால் விவசாயம் பண்ணுறவன் காலங்காலமாக இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்கான். ஆனால் இந்த நிலை மாறணும்னு நினைக்கிறாரு, பசி மாறணும், பட்டினி மாறணும்னு நினைக்கிறாரு. இந்த மனுஷனை விட்ட
சினிமாவில் அவர் வந்து நின்று நடந்தாலே கை தட்டுவோம், விசில் அடிப்போம், அது வேற. அரசியல்னும் போது அதை தாண்டி களத்துக்கு வந்தாங்க.
கொஞ்சம் போன டைம் ஆகுது.
நான்கு அரசியல் கட்சிகளோட சின்னங்களை சொல்கிறேன்னு, அது எந்தெந்த கட்சியோட சின்னம் அப்படின்னு சொல்லுங்கள். உதயசூரியன் சின்னம்,
டிஎம்கே.
விவசாய சின்னம்,
விவசாய சின்னம் சீமான் அண்ணா.
இரட்டை இலை சின்னம் விசில் சின்னம்,
எடப்பாடியார் சார். விசில் சின்னம் வந்து இப்போதைக்கு லான்ச் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இவர் விஜய்க்கு.
விஜய்க்கு.
ஆமாம்.
சரிங்க ஐயா, இப்போ இந்த நாலு சின்னத்தில் எந்த சின்னம் அந்த கட்சிக்கு ஏற்ற மாதிரியே இருக்குப்பா, அவங்க பேசுறதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குப்பா, இல்லை அந்த தலைவருக்கு ஏற்ற சின்னம் மாதிரியே இருக்குப்பா நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒரு சின்னம்?
விவசாய சின்னம்.
விவசாய சின்னம்.
ஆமாம்.
எதனால விவசாய சின்னத்தை சொல்கிறீங்க?
விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்க, விவசாய சின்னம் வச்சுருக்காங்க.
என்ன அப்படி விவசாயத்தை பற்றி பேசிட்டாரு?
விவசாயத்துக்காக தான் அவரே போராடுறாரு, அவ்வளோ தூரம் போராடுறாரு.
என்ன எது என்னென்ன விவசாயத்துக்காக அவர் போராடி இருக்காரு?
ஒரு நாட்டோட முதுகெலும்பே வந்து விவசாயம் தான். அந்த முதுகெலும்பே செத்து போச்சுன்னா அப்போ மனுஷனை செத்து போ செத்து போட மாதிரி தானே. அதனால் விவசாயத்தை பற்றி பேசுகிறோம், விவசாயத்துக்கு ஏற்ற சின்னம் அது. ஆமாம்.
எங்கே எந்தெந்த இடத்துல அவர் விவசாயிக்காக போராடி இருக்காரு அப்படி ஒன்றும் தெரியல மக்களுக்கு யாருக்கும்.
ஏங்க ஒட்டு மொத்தமாக பேசுனதே அவர் தானேங்க. ஆ, ஒட்டுமொத்த விவசாயி போராட எங்கே அதுன்னு யூபிலையா பஞ்சாபில் அங்கே பேசுனது இவர் தான் குரல் கொடுத்தாரு, சீமான் தான். ஆமாம்.
நீங்களும் அதே சின்னத்தை தான் பார்க்குறீங்களா?
ஆ அவங்க தான் நேர்மையா இருக்க மாதிரி இருக்கு, அதனால.
எதனால? ஏன் புதுசாக வந்து விஜய் அவர்களும் புதுசாக வந்திருக்காங்க?
விஜய்க்கெல்லாம் என்னங்க அரசியலை பற்றி தெரியும்? அரசியலை பற்றி என்ன தெரியும் அவருக்கு? இப்போ தான் வந்திருக்காரு, போக போக தான் தெரியும் அவரை பற்றி.
போக போக தான் தெரியும் எல்லாமே. அவங்க அப்பத்துல இருந்து அவங்க குரல் மட்டும் தான் வந்து.
ஆமாம். பதினஞ்சு வருஷமாக கத்துறவர் இவர் தான். இவர் நமக்கு சீமான் தான்.
யாரு? ஆ ஆ
ஆ, இப்போ நமக்காண்டி குரல் கொடுக்குறவர் அவர் தான்.
ம்
அதனால் அவர் எனக்கு பிடிக்கும். விவசாய சின்ன சின்னத்துக்கு ஏற்ற ஸ்பீச்சு, அவ்வளோதான்.
வேற யாருக்கும் சின்னம் பொருந்தலையா?
வேறு யாருக்கும் சின்ன அந்த மாதிரி போகிற மாதிரி தெரில.
சில பேர் விஜய் அவர்களோட இந்த விசில் சின்னம் பக்காவாக அவருக்கு பொருந்திருக்கு.
ஏங்க சும்மா இருங்க நீங்கள் வேறு.
என்னென்ன?
பக்காவாக பொறுத்திருக்க இதெல்லாம் போக போக தான் தெரியும். இப்போ தானே வந்திருக்காரு, போக போக தான் தெரியும்.
நாலு நாலு பேரில் இந்த சின்னம் வந்து சரியாக அந்த தலைவருக்கு போய் சேர்ந்துருக்குப்பா, அவருக்கு ஏற்ற சின்னம்பா அப்படின்னு நீங்கள் பார்க்குற ஒரு சின்னம், இந்த நாலு சின்னத்தில் எந்த சின்னம் அந்த தலைவருக்கு ஏற்ற சின்னம்பான்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
அப்படின்னா சீமான் தான் சொல்லுவேன் நான்.
சீமான்.
அவர் தான் கரெக்டான சின்ன பை சேர்ந்துருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாய குடும்பத்தோட ஜேர்னி பண்ணி அவனோட கஷ்டங்களை ப அறிஞ்சு இன்றைக்கி அவர் ஒரு முதன்மை தலைவராக வந்து நின்றுருக்காரு அப்படின்னா அவருக்கு தான் அந்த கரெக்டான ஒரு பட்டத்தை பொருந்தும். ஏன்னா சீமானோட அவங்க அம்மா அப்பா கூட இப்போ விவசாயி தான். ஆனால் மற்ற அவங்கள மற்ற கட்சிக்காரங்களோட பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட வாரிசு அரசியல் ஃபீல்டாக இருக்கட்டும், அப்படி தான் இருக்குது. அவர் தான் அந்த விவசாயத்தோட கஷ்டங்களை அறிஞ்சு வந்தவர். ஸோ அவர் தான் அந்த சின்னம் வந்து கரெக்டாக ஃபிட் ஆயிருக்கு.
நாலு சின்னத்தில் விவசாய சின்னம் தான் சரியாக பொருந்தி இருக்குன்றீங்க.
அவருக்கு தான் வந்துட்டு பொருந்திருக்கு. அவருக்கு சீமானனுக்கு மட்டும் தான் சின்னம் பொருந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ஆ ஆ
முதல்லாம் வந்துட்டு கொடுத்தாங்க, ரெண்டு மூணு சின்னம் கொடுத்தாங்க, மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு மைக்கு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தற்காலிகமாக கொடுக்கப்பட்டது. இப்போ கொடுக்கப்பட்ட சின்னம் தான் வந்து கரெக்டாக பொருந்திருக்கு.
ம் ஏன் அந்த விவசாயம்னும் போது அவர் அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க, என்ன காரணம்?
அவர் அவங்களுக்காண்டி தான் போடா போராடுறாரு. வேறு யார் அவங்களுக்காண்டி குரல் கொடுக்குறாங்க?
ஆ
இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோடைய பாரம்பரியமே விவசாயம் தான் சொல்லிட்டு நமக்கு எல்லாருமே நமக்கு நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு யாராச்சும் நம்ம மனிதர்களுக்கு நம்ம யாராவது குறை கொடுமா கிடையவே கிடையாது. எல்லாருமே சாப்பிட்றோம், மூணு வேளை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் எல்லாருமே பணத்தை தேடி மட்டும்தான் ஓடுறமே ஒழிய யாருமே நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு எங்கேருந்து வருது அதுக்காண்டி தான் ஓடிட்டு இருக்கோமே. இப்போ நம்ம நான் இங்கே நிற்கிறேன் இங்கே நிற்கிறேன்னா இங்கே ஃபுல்லாக ட்ரெஸ் கடை இருக்குன்னா எல்லாரும் காசுக்கு மட்டும் தான் மீன் பண்ணுறாங்க. ஆனால் அடுத்து ஒரு ரெண்டு மணி ஆச்சுன்னா சாப்பிட போகணும், சாப்பாடு எங்கேருந்து வரும்? அந்த சாப்பாடு கொடுக்குற விலை இவ்வளோ விலை அதிகமானது காரணம் என்ன? அதுக்கு அந்த அந்த அரசு வந்துட்டு கரெக்டான அங்கீகாரத்தை கொடுத்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி சாப்பாடு உள்ள விலைகள் வந்து இவ்வளோ கூடியிருக்காது. அப்போ அந்த எல்லாருமே வந்துட்டு விவசாய தொழில்களை யாருமே பெருசாக மதிக்கிறது இல்லை. விவசாயிக்கு ஒன்றா கேள்வி கூட கேட்கறது கிடையாது. இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறவன் அவன் அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம்லாம் வந்துட்டு வெல் செட்டில்டாக இருக்கான். ஆனால் விவசாயம் பண்ணுறவன் காலங்காலமாக இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்கான். ஆனால் இந்த நிலை மாறணும்னு நினைக்கிறாரு, பசி மாறணும், பட்டினி மாறணும்னு நினைக்கிறாரு. இந்த மனுஷனை விட்ட வேறு யாருக்கு இந்த சின்ன பொருந்தும்?
மற்ற யாருக்கும் சின்னங்கள் பொருந்தலைன்றீங்களா?
கண்டிப்பாக பொருந்தாது.
புதுசாக கொடுத்த விஜய் அவர்களுக்கு விசில் சின்னமாக பொருந்தலைன்றீங்களா?
விசில் சின்னம் வந்துட்டு விசில் அவருக்கும் விஜய் சின்ன விஜய்க்கு பொருந்தது. எந்த விதம்னா அது சினிமா வகையில் ரொம்ப அருமையாகவே பொருந்தது.
ஏன் சினிமா வகையிலன்றீங்க?
அவரை விட ஒரு நல்ல விஜய் அவரோட நல்ல நடிக்கிற இப்போதைக்கு இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவருக்கு அந்த திரை கவர்ச்சியில் அந்த விசில் அடிப்போம் இல்லையா, அந்த அந்த வகையில் கொஞ்சம் நல்லாவே பொருந்துன்னு நான் சொல்ல வரேன்.
சூரியன் உதிச்சாதான் விவசாயம் செய்ய முடியும். சூரியனே உதிக்காம எப்படி விவசாயம் செய்வீங்க?
அவங்க எது எந்த இதுக்கு வந்துட்டு பொருந்துதுன்ற கேள்வியை முன் வச்சாங்க.
அப்படியா? சிவ சீமான் எங்கே போய் விவசாயம் பார்த்ததை பார்த்தீங்க நீங்கள்?
ஆமாம், அவங்க அம்மா விவசாயி தான், உங்களுக்கு தெரியுங்களா உங்களுக்கு?
அவங்க அம்மா விவசாயி, அவர் விவசாயம் பண்ணாரா?
ஆனால் அவங்க அம்மா விவசாயி தான்.
அவர் சினிமாவில் தானே ஃபேமஸ் ஆனார்.
அவர் காலத்தில் இருந்திருக்காருங்க, அவர் விவசாய மனிதர் தாங்க.
அவர் சினிமாவில் தான் ஃபேமஸ் ஆனார்.
நீங்கள் அவரை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. அம்மா கோவிச்சுக்காதீங்க, அவரை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க.
அப்படியா? சரி, தேங்க்ஸ்ப்பா. பண்ணுறேன் பண்ணுறேன். ஆனால் சூரியன் இல்லாமல் விவசாயம் வராதுன்னு நான் சொல்ல வரேன்.
அது கரெக்டு தான். சூரிய கதை எனக்கு ஃபோட்டோ இல்லாமல் விவசாயம் நடக்குன்னு நடக்காது எனக்கு தெரியும்.
ஓகே ஓகே ஓகே,
அதனால வந்துட்டு அவங்க கேட்ட கேள்விக்கான கரெக்டான பதில் அதுதான்.
சரி, ஓகே ஓகே.
ஆமாம்.
நாலு சின்ன ஒன்று ஒன்று சொல்லணுமா?
ஆமாம்,
ஒன்றுன்னா வந்து இப்போதைக்கு வந்து விசில்.
விசில்.
ம்
விசில் எதனால அந்த கட்சிக்கு ஏற்ற சின்னமாக பார்க்குறீங்க?
இப்போ எல்லாருமே டீனேஜ் ரசிகர்கள் விசில் அடிக்கிறாங்கல்ல.
ரசிகர்கள் பூரா விசில் அடிக்கிறாங்கல்ல, ரசிகர்கள் பூரா விசில் அடிக்கிறாங்கல்ல, அதனால தான் விசில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, ரசிகர்னும் போது அது ஒரு திரையில போகுது இல்லை, ஒரு சினிமா சார்ந்து போகுது இல்லை, நான் அரசியல் சார்ந்து கேட்குறேன்.
ஆ அரசியல் சார்ந்தனா புரியல எனக்கு.
இப்போது அவங்க சொல்கிற எக்ஸாம்பிள் வந்து ஒரு திரை, விஜய் வந்து திரையில இருந்தார், உச்ச நட்சத்திரமாக இருந்தார், அங்கே ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க திரைப்படம்.
ம்
அவரை பார்த்தோம்னா இப்போ நம்ம விசில் அடிப்போம், அதுக்கேற்ற மாதிரி போகுது. ஆனால் அரசியலில்
மக்கள் தலைவர், புரட்சி தலைவரை பார்த்தோன்னே மக்கள் விசில் அடிச்சாங்கல்ல.
இல்லை, அவரும் ஒரு திரைத்துறையிலேருந்து வந்தவர்
புரட்சி தலைவர்னு நினச்சிக்க வேண்டியதான். நம்ம அடுத்த புரட்சி தலைவர்னு நினச்சிக்க வேண்டியதான்.
இல்லை, புரட்சி தலைவர்ன்னும் போது
அவரையும் ரசிகர்கள்ட்ட இருந்து தான் தொண்டர்களை உருவாக்க.
ஆனால் அவர் ஒரு பதினேழு வருஷம் அரசியல் களத்தில் பயணித்தவர். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சட்டமன்ற உறுப்பினர், மக்களுக்காக வந்து தெருவில் நின்று போராடினவர், களத்தில் நின்று வேலை செஞ்சவர். இவர் அப்படி இல்லைல்ல.
இப்போ யாருக்குமே முதல் வாய்ப்பு வந்து ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் கிடைக்கும்.
இல்லைம்மா, வாய்ப்புன்றது அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து தான் நம்ம கொடுக்கணும்.
உடனே
இப்போ எம்ஜிஆர் சொன்னீங்க, அவர் நீண்ட கால அரசியல் பயணத்தில் இருந்தார். மக்கள் அந்த திரைக்கவர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அரசியல் பயணத்தை பார்த்து வாக்கு செலுத்தினாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும் தானே பெருசாக இருக்குது.
இனி ஒரு தடவை ஒரு தடவை நீங்கள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் செய்கிறாரா தலைவர் மாதிரி.
அவர் புரட்சி தலைவரா இல்லை. அந்த வாய்ப்பு இப்போது சகோதரர் நிற்கிறேன்னு சொல்லலாம், முதல்வரா ஐயா நிற்கிறேன்னு சொல்லலாம், எல்லாரும் கொடுத்துட முடியாதுல்ல. யார் சரியானதை பேசுகிறாங்க, யார் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறாங்க, போராடுறாங்க, இதெல்லாம் பார்த்து தானே கொடுக்கணும்.
அவர் எம்ஜிஆருக்கு வந்து ச கட்சியில் ஏற்கனவே இருந்ததுனால சர்வீஸ் இருந்துச்சு. இவருக்கு இப்போ தான் வந்திருக்காரு.
இப்போ வந்திருக்காருன்னா வந்த உடனே எப்படி கொடுப்பீங்க?
இவருக்கு ஐம்பது வயசு தானே ஆகுது. இப்போ தானே ஐம்பது வயசு தானே ஆகுது.
அதுதான்மா வயது குறைவு, ஆ அனுபவமும் குறைவு.
வயது குறைவு, அதனால அனுபவமும் குறைவு.
நீங்களே ஒத்துக்கிறீங்களா? பாயிண்ட்டுக்கு வந்தீங்களா? அப்போ அனுபவம் குறைவாக இருக்கிறவங்க இப்போ ஒரு பேருந்து ஓட்டுறாங்க, புதுசாக ஓட்ட தெரியாதவங்க வந்த உடனே அவங்க வண்டி ஓட்டுறாங்கன்னா ஏறி உட்காருவீங்களா அதில்?
மக்களுடைய குறைகளை கேட்டு அதுக்கு நிவர்த்தி செய்கிறதுக்கான திட்டங்கள்.
இல்லைம்மா, இதை இதை மட்டும் கேட்குறேன். இப்போது ஓட்ட தெரியாத ஒருத்தவங்க புதுசாக வராங்க, வந்த உடனே நான் ஓட்ட போகிறேன்னு சொல்கிறாங்க, அந்த பேருந்தில் போவீங்களா?
டிஎம்கே நான் சொல்லுவேன்.
ஏன் எதனால்?
ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த அரசியலுக்கு அவங்க கொள்கைக்கும் அந்த அரசியலை ஒரு அந்த ஒரு கட்சிக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது.
ஆனால் எதனால் என்ன கொள்கையோட அந்த உதயசூரியன் ஒத்து ஒத்து போகிறதா சொல்றேன்?
எதனாலனா இப்போ வந்து மலையிலேருந்து ஒரு சூரியன் உதிச்சு வருது, உதிச்சு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த டிஎம்கே பார்ட்டி தமிழ்நாட்டை ரூல் பண்ணால் தான் ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவங்க வச்சுருக்காங்க சின்னத்தை.
ஆனால் அந்த மலைகளே இல்லாமல் உடச்சி வெட்டி வித்துட்டு இருக்காங்கன்னு குற்றச்சாட்டுகளும்,
ஆமாம், அது உண்மைதான். பட் ஆனால் வந்து இப்போ அது மாறிடுச்சு. ஆக்சுவலாக அவங்க மழை இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
மழையே இல்லாமல் ஆயிடுச்சு.
ஸோ பட் இருந்தாலுமே வந்து
இப்போ மழையே இல்லைன்னா சூரியனும் இல்லாமல் போயிருமோ?
ஏதோ மேபி, ஏன்னா இப்போதைக்கு ஏடிஎம்கே நம்ம பார்த்தாச்சு, டிஎம்கே பார்த்தாச்சு, எல்லா கட்சிகளும் ஓரளவுக்கு இப்போ பார்த்தாச்சு மக்கள். அதுக்கப்புறம் சீமானுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் மக்கள்.
எதனால்?
Because அவர் இப்போ விஜய்னா சினிமாவை வச்சு அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். சீமான் அப்படின்னா சினிமாவில் அந்த அளவுக்கு விஜய் மாதிரி நேம் இல்லைனாலும் அவருக்கு அரசியலை வச்சு தான் அவருக்கு நேம். சீமானுக்கு அவரோட கொள்கை, அவரோட பேச்சுக்கள், இந்த இது வந்து இதனால தான் அவருக்கு நேமு. ஸோ அதனால் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ம் ம் ம்
ஸோ அஞ்சு வருஷம் கொடுத்து பாருங்கள், அதை அடுத்து ஐம்பது வருஷத்துக்கு எல்லாத்தையும் மாற்றிடுவார்.
என்ன அவர் பேசுகிற பேச்சில் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறது, இன ஒற்றுமை, தமிழ் இனத்துக்காக ஒரு போராடுறாரு. ஸோ எது ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர் தான் முன் முன்னாடி வந்து குரல் கொடுக்குறாரு. ஸோ தலைவன்னா அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி எல்லா மக்களுக்கான ஒரு குரலாக இருக்கார்.
ம் ம்
ஆக்சுவலாக எனக்கு பேசிக்காக பிடிச்ச விவசாயம் தான். இப்போ நான் ஓட்டு போட சீமானுக்கு ஓட்டு போடுவேன். ஆனால் எல்லா மக்களுமே அதே மாதிரி ஓட்டு போடணும், போட்டால் வரலாம்.
ம் ம் ம்
இப்போ விவசாயன்றது வந்து நம்மளுடைய இந்தியாவுடைய முதுகெலும்பு, பேக் போன். ஸோ அந்த விவசாயத்தை வந்து சின்னமாக வச்சுருக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது.
பெருமையாக இருக்குது. ஏன் அந்த அளவுக்கு சொல்கிறீங்க?
ஆ பெருமையாக. ஏன்னா நானுமே வந்து விவசாயம் பாரம்பரிய பரம்பரை விவசாயம் பண்ணி வந்தவங்க தான்.
ம் ம்
ஸோ இந்த ரெண்டு தலைமுறை மட்டும் தான் விவசாயம் பண்ணலை. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் விவசாயம் பண்ணோம். ஸோ அதனால் விவசாயன்றது ஒரு ப்ரைமரி ஒரு தொழில் முதற்கட்ட தொழில். ஸோ அந்த தொழில் தான் வந்து பேக் போன் ஆஃப் இந்தியான்றப்போ, ஸோ அதை வந்து சின்னமாக வச்சிருக்கனால, ஸோ ஒரு அரசியல் தலைவர், அவரோட கொள்கை, அவரோட சின்னம் எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது.
நல்லா இருக்கு. இவருக்கு எதனால் அந்த விவசாய சின்னம் ஏற்ற மாதிரி இருக்குன்றீங்க?
விவசாயத்தை நேற்றுனா அதாவது விவசாயத்தை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் இவர் அதை தான் பேசுகிறாரு. நானும் ஒரு விவசாயி தான், அதனால் அவருக்கு அது கிடைச்ச சரிதான். அவர் பேசுகிறார், எல்லா விஷயம் எல்லா இடத்துலையும் நின்று பேசுகிறாரு. அவர் அரசியலை தாண்டி அவர் மாற்ற அது நம்மளுக்கு தேவையில்லை. பட் அப்போ பொது வெளியில் வந்து பேசுகிறாரு, அது நம் நான் ரொம்ப இது பண்ணி, ஏன்னா அவர் ரொம்ப நாளாக கத்துறாரு. அவர் கத்துறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, படமாகவும் வருது. அவர் பேசுனது எல்லாமே இப்போ நெற்றிமாறன் படத்தில் அசுரனில் வருது, அடுத்தப்ப விசாரணையில் வருது. அப்போ அவர் பேச தப்பாக இருந்தால் எப்படி வரும்? எல்லாம் நம்ம காசு பணம் சம்பாதிக்கலாம், பட் அரிசி சோறு சம்பாதிக்க முடியாது. அது விவசாய சேத்துல வச்சா தான் நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எதான் போகணும். இப்போ அவருக்கும் ஒரு சான்ஸு கொடுத்து பாருங்கள். அதுக்காக விஜய்க்கு கொடுக்க வேணாம்னு சொல்லலை, அவர் இப்போ தான் இப்போ வந்திருக்காரு. யாருமே வந்த உடனே ஆமாம் முதலமைச்சர் ஆகிட்டா அதோட அருமை பருமை தெரியாது. அவரும் இருந்து ஆமாம் மழை வெயில் கத்தி போராடி அப்புறம் நான் அவரை வந்து வர வேணாம்னு சொல்லலை, அவரும் வரணும். ஏன்னா அடுத்தடுத்து ஒரு ஒரு ஆளாக வரணும். ஆமாம், அந்தவங்களேவும் வந்து நின்றால் அது நல்லது பண்ண மாதிரி தெரியல.
இந்த நாலு சின்னத்தில் எந்த சின்னம் அந்த தலைவருக்கு ஏற்ற மாதிரியே இருக்குப்பா, இல்லை அவங்க பேசுகிற அரசியலுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சின்னம்
எங்கள் தளபதிக்கு தான் இருக்குது விசில் சின்னம்.
என்ன சின்னம்? விசில் சின்னமா? எதனால் விசில் சின்னம் தளபதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதா சொல்கிறீங்க?
அவர் படத்துலேயும் விசில் வந்திருக்கு. அவர்
படத்தை விட்டுருங்கண்ணே, அரசியலுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னமும் சினிமா சினிமா அதே மோகம் அதே விசில் அங்கே இருந்து அப்படின்னு சொன்னால் எப்படிண்ணே?
அவருக்கு எல்லாமே அமையிறது நல்லாமே கரெக்டாக அமையுதுல்ல. யார் எந்த முதல்வருக்கும் அது போல் அமையாது. வருங்கால முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான்.
இல்லைண்ணே, நம்ம கேள்வியை மட்டும் புரிஞ்சுங்க. எல்லா இடத்துலையும் சொல்கிற மாதிரி அந்த முதல்வர் முதல்வர் அதை சொல்லாதீங்க. எதனால் அவருக்கு அமைதுன்னும் போது அரசியலில் அரசியல் சார்ந்து இல்லை அவர் பேசக்கூடிய அரசியல் சார்ந்து இந்த சின்னம் அவருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எதனா சொல்கிறதுனா சொல்லுங்கள். படத்தில் அந்த சின்னம், படத்தில் விசில் அடிப்பாங்க, அதை அந்த மாதிரி வேணாம்.
அவருக்கு தானே கரெக்டாக அமையுது.
அதான் எதனால்?
அவர் பேச்சில் பேச்சு நல்லா இருக்குது. அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பு இருக்குது.
ஐயோ, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே விட்டுருவோம், இங்கே வாங்க. அவர் பே இப்போ ஒரு கருத்தை அவர் பேசினாருப்பா, அதனால அவர் பேசும்போது நமக்கு அவர் பேசினாலே விசில் அடிக்கணும் போல இருக்கு, அந்த மாதிரி எதனா ஒரு கருத்துக்களை சொல்லி சொன்னீங்கன்னா
அவர் சும்மானாலே நாங்கள் க எல்லாமே கற்று தான் செய்வோம். இப்போ விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, நாங்கள் எதுக்குமே இப்போ விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, இன்னும் கத்துவோம், கத்த மாட்டோம், விசில் தான் வரும்.
சும்மாவே கத்துவீங்க, விசில் தான் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லைண்ணா. அரசியல்னா ஒரு கொள்கை சார்ந்து ஒரு தத்துவங்கள் சார்ந்து அப்படி போனால் தானே சரியாக இருக்கும். இப்போ சினிமாவில் அவர் வந்து நின்று நடந்தாலே கை தட்டுவோம், விசில் அடிப்போம், அது வேற. அரசியல்னும் போது அதை தாண்டி களத்துக்கு வந்தார்.
கொஞ்சம் போன டைம் ஆகுது.
சரி, நன்றி நன்றி.